பெருங்குடி மக்களே, திமுக செய்யும் அராஜகத்தை பாருங்கள். இது மாதிரி இருந்தா அப்புறம் என்ன ஆகுது?
ஒரு
இதுதானே இதுதானே திராவிட மாடல் ஆச்சு.
ஆ? என்ன
திமுக காரர்கள் செய்யும் அராஜகத்தை பாருங்கள். இதுதான் இந்த நிலைமையா?
ஏன்னா உங்க கொடுமை.
இதை கேட்க முடியாத உங்களுக்கு?
உங்க ஓட்டு கேட்க வைக்கல உங்களுக்கு துப்புல
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்குதா?
அதிகாரம்
இது ஓட்டை நேரடியா சந்திங்க. நேரடியா சந்திக்கிறதுக்கு வயசு இல்லைன்னா நீங்க ஏன் அப்படிங்கிறீங்க? வெக்கமா இல்ல உங்களுக்கு இதெல்லாம்?
போனீங்களா?
ஏன் நீங்களே அறிவிச்சுட்டு தான் போங்க.
நீங்க பொட்ட
எதுக்கு இந்த தேர்தல் எதுக்குன்னு கேக்குறேன்.
வாங்க ஓட்டு வாங்க.
உங்களுக்கு எதுக்கு இந்த தேர்தல் எதுக்குன்னு? இந்த மானங்கட்ட தேர்தல் எதுக்கு? நீங்க நேரடியா வச்சா அப்படியே அறிவிச்சுட்டு போயிடுங்க, வேட்பாளர் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு.
ஐயா முதலமைச்சர் இருக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதே இல்லையா?
சூடு சொர்ணம் ஈனமான இல்லையா இந்த இடத்துல?
ஜனநாயக முறையில சேர்ந்து சந்திச்சு நீங்க ஜனநாயக முறையில இப்படி பண்ணுங்க. ஒரு முதலமைச்சர் நீங்க மூணு ஆண்டு ஆண்டுக்கிறீங்க, உங்ககிட்ட திட்டங்கள் இல்ல, கொள்கை இல்ல.
மக்கள் இடத்துல சொல்லுங்க, நாங்க இதை பண்ணிருக்கிறோம்னு சொல்லிட்டு.
நாங்க ஆட்சிக்கு வந்திருக்கோம், இதை செஞ்சிருக்கோம், நாளைக்கு இதை செய்ய போறோம், அதை சொல்லி ஓட்டு கேளுங்க. நேருங்க இது இருபத்தஞ்சு வருஷம் உங்க தகப்பனார் ஆண்டாரு, நீங்க ஆள்றீங்க. இன்னமும் மக்கள் பிச்சையே பிச்சை எடுத்துங்கிறாங்க. இன்னமும் இன்னமும் பிச்சை எடுத்துக்கிறாங்க மக்கள். இன்னமும் இருநூறு ரூபாய்க்கு புடவைக்கு வேஷ்டி சட்டைக்கு. அப்ப இவ்வளவு நாள் புடவை இல்லாம இருந்தாங்க, அப்ப என்ன பண்ண முதலமைச்சர் ஆண்டுக்கிட்டு?
இது யாருக்கிட்டையும் கிடையாது. இப்ப இதெல்லாம் யாருக்கிட்டுமே இல்ல. இப்ப இது கொடுத்தாதான் கட்டிக்கிட்டு தான் ஓட்டு போட ஓட்டு போடுவாங்களே.
தினமும் ஒரு நாள் யாராவது கொடுங்க கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க.
இல்ல முதலமைச்சர் இருந்துட்டு என்ன பண்ணீங்க இது வரைக்கும்? இது வரைக்கும் ஒரு ஒரு புடவைக்கு ஒரு புடவைக்கு மக்கள் இந்த வரைக்கும் பிச்சை எடுக்கிறாங்களா?
தினமும் கொடுக்குற மாதிரி கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. ஒரு நாளைக்கு இரநூறுவா கொடுக்கல, அதை தினமும் இரநூறுவா கொடுக்கட்டும்.
இதுதான் மக்கள் இந்த வரைக்கும் அழுதுறாங்களா? உன் நாட்டு உன் ஆட்சிக்கு தான் இதான் நிலைமையா? இந்த கேவலமான எலெக்ஷன் நடத்துறது வெட்கமா இல்ல உங்களுக்கு? இந்த கேவலமா இந்த இந்த எலெக்ஷன் எதுக்கு நடத்தணும்? இடைத்தேர்தல் எதுக்கு நடத்தணும்? இந்த தேர்தல் நடத்தாமே போலாமே. ஆட்சியோட முதலமைச்சர் சமூக நீதி பேசுற, இருபத்தஞ்சு வருஷம் ஆண்டு இருக்க, உன் அப்பா முதலமைச்சர், நீ மத்திய அமைச்சர், எல்லா பதவி வச்சுங்கிறீங்க. இன்னமும் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இன்னமும் வந்து இருநூறு ரூபாய் நூறு ரூபாய் பிச்சை எடுக்கிறாங்க. டேங்க் பாருங்க, டேங்க் கட்டி கொடு, ரோடு போட்டு கொடு, அதெல்லாம் வைக்க வரல. எந்த ஊர்ல போனாலும் இதே கொடுமை, இதே கொடுமை. என்னையா இது ஜனநாயகம்? ஜனநாயகமா இது? திட்டங்களை சொல்லு, புக் எடுத்து லோட்டு கூட, நாங்க ஆட்சிக்கு வந்து இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்லுங்க. இதான் இதான் நிலைமையா? இந்த தமிழ்நாட்டு மக்கள் வேஸ்ட் கூட இல்லையா? நீங்க வக்கு இல்லையா? நீங்க வாழறதுக்கு வக்கு இல்லையா?
நாற்பது வருஷம் திராவிட மாடல் இதுதான்.
மக்கள்கிட்ட
கோவணம் கட்டிங்க
நாற்பது வருஷம் திராவிட மாடல் இன்னும் பிச்சை எடுக்கிற வைக்கிறாங்க மாடல்.
சாப்பிடறதுக்கு பணம் இல்லையா?
கோவணம் கட்டிங்க.
பை பையா எடுத்து போய் ஊடு ஊடா கொடுக்குறீங்க.
அதான் டெய்லி டெய்லி இரநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இரநூறு ரூபாய் கொடுக்கணும்.
என்ன நிலைமை இது?
அதுதான்
இதே இரநூறு ரூபாய் வந்து வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் டெய்லி கொடுக்கணும்.
என்ன நிலைமை இது? தேர்தல் அதிகாரி, போலீஸ் அதிகாரி எல்லாம் கை கட்டி வேடிக்கை
அதை செய்ய ஒண்ணு.
ஒரு நாள் இந்த எலெக்ஷன் வரைக்கும் இரநூறு ரூபாய் கொடுத்து உட்கார வச்சுட்டு அதிகமாக உட்கார வச்சுட்டு கொடுக்கறது இல்ல.
பாக்குறீங்க. ஜனநாயக படுகொலை, அவமானம். நீங்க ஜெயிச்சா கூட ஜெயிச்சா கூட இது கால் தூசி கூட உதவாது, செருப்பு கூட வந்து வெற்றி உங்களுக்கு, தேர்தல் வெற்றி. என்ன இது? என்ன இது? தேர்தலா இது? எலெக்ஷனா இது? எலெக்ஷனா? இந்த பதவி உங்களுக்கு தேவையா? இந்த மாதிரி ஒரு பதவி தேவையா? ஒருத்தர் கூட உங்களை